புலியின் நகத்தை கழுத்தில் அணிந்திருந்ததாக நபரின் வீடியோ காட்சிகள் வைரல். கைது செய்து நடவடிக்கை எடுத்த வனத்துறையினர். சமூக வலைதளத்தில் ஒரு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பாலகிருஷ்ணன் என்பவர் கழுத்தில் அணிந்திருந்ததாக நபர் ஒருவர் வீடியோ ஒன்றை எடுத்துள்ளார். அது குறித்து இன்ஸ்டாகிராம் நபர் அந்த அணிகலன் அணிந்திருந்த நபரிடம் கேட்டபோது அது புலியின் நகம் என்றும் ஆந்திரா அருகில் அதனை வாங்கியதாகவும் தனக்கு வேட்டையாடும் ஆசை இருப்பதாகவும் ஆனால் வேட்டைக்கு செல்லவில்லை என தெரிவித்துள்ளார். அந்த வீடியோ காட்சிகளை அந்த இன்ஸ்டாகிராம் நபர் அவரது பக்கத்தில் பதிவிட்ட நிலையில் அது வைரலானது. இந்த வீடியோ வைரலான நிலையில் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அந்த அணிகலன் அணிந்திருந்த நபரின் பெயர் பாலகிருஷ்ணன் என்பது தெரியவந்தது. தொடர்ந்து கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள அவரது வீட்டை சோதனையிட்டதில் ஒரு புள்ளிமானின் கொம்பு துண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டதாகவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். பாலகிருஷ்ணன் இன்று வனத்துறை அதிகாரிகள் முன்பு ஆஜரான நிலையில் அவரிடம் இருந்த அந்த நகம் பெறப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் அந்த நகம் நீதிமன்ற முகால் AAWCக்கு அனுப்பப்பட்டு அறிக்கை கிடைத்ததும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இந்தியாவில் பிறந்தது பெரிய பாக்கியம்னு நினைக்கிறேன். அதில் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் நம்மளுடைய கல்ச்சரும் நம்மளுடைய ஒரு மரியாதைங்கிற ஒரு விஷயத்தில் எல்லாத்துக்கிட்டும் நம்ம நடந்துக்கிற ஒரு பக்குவமும் அந்த பேசுகிற தன்மைகள் எல்லாமே இங்கே பிறக்கிற குழந்தைக்கு இயல்பாகவே வந்துடும்.